நான்கு ராசிகளுக்கு செக்கு. இன்னும் ரெண்டு வாரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆட்டி படைக்கும் அக்னி நட்சத்திரம். இது பற்றின முழு விவரத்தை வீடியோவில் பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் தமிழ்நாட்டில் தொடங்கி நடந்து வரக்கூடிய நிலையில் நான்கு ராசிகள் எந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது பற்றிய தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. அக்னி நட்சத்திரம் கோடை காலத்தினுடைய உச்சமாக கருதப்படுது. அக்னி நட்சத்திரம்னு அழைக்கப்படக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தின் வழியாக சூரியன் செல்லக்கூடிய காலம் இது. முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த காலம் கடுமையான கோடை காலத்தினுடைய தொடக்கத்தை குறிக்குது. கிரிகோரியன் நாட்காட்டியின்படி இது மே ஜூன் மாதத்தை தொடங்கும். பெரும்பாலும் மே நான்காம் தேதி அக்னி நட்சத்திர விழாவாக கொண்டாடப்படக்கூடிய காலம் தமிழக மாநிலத்தினுடைய கடுமையான வெயிலை வந்து கொடுக்கும். இந்த காலத்தில் வெயில் கதிர்கள் அதிகமாக நமது இந்தியாவின் தீபகற்ப பகுதிகளை அடையும். அறிவியல் முறைப்படி இதுவே கடுமையான வெயில் ஏற்பட காரணம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள். அக்னி நட்சத்திரம் தமிழ்நாட்டில் தொடங்கி நடந்து வரக்கூடிய நிலையில் நான்கு ராசிகள் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும். ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, கும்பராசி ஆகிய நான்கு ராசிகள் இந்த காலத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த காலத்தில் விபத்து, உடல் ரீதியான பிரச்சனைகள், பண இழப்பு ஆகியவை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே அடுத்த இரண்டு வாரங்கள் அக்னி நட்சத்திரம் முடியும் வரைக்கும் இந்த ராசிகள் மிகவும் கவனமாக இருக்கணும். தென்னிந்தியாவில் இந்த காலம் கடுமையான வெப்பம் மிகுந்த காலமாகவும் கருதப்படுது மற்றும் கோடை காலத்தினுடைய உச்சத்தையும் குறிக்குது. எனவே ஜாதக பிரிவில் இது அக்னி நட்சத்திரம் தோஷம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்படுது. இக்காலத்தில் தென்னிந்தியாவில் உள்ள முருகன் கோவிலில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுது. சில தென்னிந்திய மாநிலங்களில் இது திருமணங்கள் அல்லாது பிற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறாத காலம். இதை தெலுங்கானா, ஆந்திராவில் சிலர் கதிர் மற்றும் கருதாரி அப்படின்னு வந்து அழைப்பாங்க. தமிழ்நாட்டில் கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லியும் இது அழைக்கப்படுது. பொதுவாக அக்னி நட்சத்திரம் மே நான்கு அன்று தொடங்கும். அக்னி நட்சத்திரம் பெரும்பாலும் ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி எட்டு அன்னைக்கு வந்து முடியும். முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா தமிழக மக்கள் பெரும்பாலும் ஆன்மீக ரீதியாக கோவில்களில் கழிப்பது அப்படிங்கிறது வழக்கம். ஆன்மீக நலன்களை பெறுவதற்காக மக்கள் காலையிலையும் மாலையிலையும் கிரிவலம் செல்லக்கூடிய மலைகளை சுற்றி சுற்றி வருவது வழக்கம். இந்த காலத்தில் கடம்ப மரங்கள் அல்லது முருகனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தாவரங்கள் குணப்படுத்தக்கூடிய பண்புகளை வழங்குது அப்படின்னு நம்பப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா ஏன் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிக வெப்பநிலை, வெப்பச்சோர்வு மற்றும் வெப்ப பக்கவாதம் போன்ற வெப்பம் தொடர்பான நோய்களுக்கு வந்து இது வழிவகுக்கலாம். இது தீவிரமானதாகவும் உடனடியாக கவனிக்கப்படாவிட்டால் உயிருக்கு ஆபத்தானதாகவும் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் நீர்ப்போக்கு. வெப்பமான வானிலை வந்து பார்த்திங்கன்னா அதிக வியர்வையை ஏற்படுத்தும். நீங்கள் போதுமான திரவங்களை வந்து குடிக்கலை அப்படின்னா நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். நீர் இழப்பு உடல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை பாதிக்கலாம் மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளையும் வந்து அதிகரிக்கலாம். பாதுகாப்பு இல்லாமல் சூரியனில் நீண்ட நேரம் வெளிப்படுவது வலிமிகுந்த தோல் நோய்களுக்கு வழிவகுக்கும். வெயிலினுடைய தாக்கம் சருமத்தை சேதப்படுத்துவது மட்டுமல்லாமல் நீண்ட காலத்திற்கு தோல் புற்றுநோயின் அபாயத்தையும் அதிகரிக்கிறது.
பல இடங்களில், குறிப்பாக நகர்ப்புறங்களில் கோடை வெப்பம் காற்று மாசுபாட்டை அதிகரிக்கிறது. மோசமான காற்றின் தரம் சுவாச நிலைமைகளை மோசமாக்கும் மற்றும் ஒவ்வாமை அல்லது ஆஸ்துமா உள்ளவர்களுக்கு அசௌகரியத்தை வந்து ஏற்படுத்தும். அதிக வெப்பநிலையானது கவனம் செலுத்துதல் மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை பாதிக்கலாம். விபத்துகளின் அபாயத்தை அதிகரிக்கும். குறிப்பாக வாகனம் ஓட்டுதல் அல்லது இயந்திரங்களை இயக்குதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் இதய நோய், சுவாச பிரச்சனைகள் அல்லது நீரிழிவு போன்ற சில சுகாதார நிலைமைகள் உள்ள நபர்களுக்கு தீவிர வெப்பம் அறிகுறிகளை வந்து அதிகரிக்கலாம் மற்றும் சிக்கல்களுக்கு வந்து வழிவகுக்கும். வெப்பமான காலநிலையில் கடுமையான செயல்களில் ஈடுபடுவது அதிகப்படியான உடல் உழைப்புக்கு வழிவகுக்கும். இதன் விளைவாக சோர்வு, தசைப்பிடிப்பு மற்றும் வெப்பம் தொடர்பான நோய்கள் கூட வந்து ஏற்படலாம். அதனால தான் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்து வெளியில் வந்து நடமாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த நான்கு ராசிகளுக்கு தான் குறிப்பாக வந்து செக் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற ராசிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் அப்படிங்கிறது இருக்கும் அந்த காலகட்டத்தில். அதில் இவங்க சொல்லியிருக்கிற நான்கு ராசிகள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். அது என்னென்னா ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, கும்பராசி. ஏன்னா இந்த காலத்தில் இந்த அக்னி நட்சத்திரத்தின் காரணமாக அதிகமான ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகளாக இந்த ராசிகளை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா விபத்தாக இருக்கட்டும், உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், பண இழப்பு இதெல்லாம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்காக ரொம்ப வந்து பயப்பட வேண்டிய அவசியமும் வந்து கிடையாது. நம்ம வந்து அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெயில் காலத்தில் எப்படிலாம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கணுமோ அதில் வந்து கரெக்டாக செஞ்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இல்லாமல் வந்து இதுலேருந்து வந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனை தெரிவிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ சொன்ன நம்ம சொன்ன நான்கு ராசிகளில் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம், பல்வேறு புதிய தகவல்களோடு. நன்றி, வணக்கம்.